வணக்கம், நான் உங்கள் நடிகர் கோட்டாச்சி. என்னைய வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தான் இழுத்து செஞ்சுருக்கீங்க இயக்குனராக. இன்றைக்கி என்ன எதை சார்ந்த ஒரு பதிவாக இருக்கும்னா, மன நிறைவான ஒரு பதிவு. நான் எழுதி இயக்கி நடித்த முதல் காவியம் என் கழுமரம். இந்த படம் வந்து தணிக்கை சான்றிதழில் யூ சான்றிதழை பெற்றிருக்கு. அந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை தான் உங்களிடம் நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த படம் ஒரு உண்மையான ஒரு பெயினை சுமந்தவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கண்ணீரை வர வரைக்கும். நிறைய நம்ம கடந்து வந்திருப்போம் சில பாதைகளில், சில வழியில். அதை எல்லாமே வந்து எப்போ ஒரு நாள் நம்ம வந்து யோசித்து பார்ப்போம். இந்த படம் வந்து அப்படி வந்து நிறைய நம்மளுடைய கடந்து வந்தது எல்லாத்தையுமே வந்து நினைவுபடுத்தும். ஒரு நல்ல ஒரு படைப்பாக இந்த படம் வந்து அமைந்திருக்கு. யூ சான்றிதழை பெற்றிருக்கு. மனசு நிறைவாக இருக்குது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கே. கிருஷ்ணராஜ் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள். என் மகள் நடித்த, மக்கள் செல்வன் நடித்த மாமனிதன் திரைப்படத்தின் ஆடியோ லாஞ்சில் தான் நான் வந்து அவரை சந்திக்க நேரிடுத்து. அப்போ பார்த்து என்னுடைய படத்தினுடைய பாடலை மட்டும் பார்த்து இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவை கொடுத்து வாக்கு கொடுத்து இன்றைக்கி அந்த வாக்கின் மூலம் இந்த படத்தை வந்து நல்ல இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவருடைய படைப்புகளில் your bakers ப்ரொடக்ஷனில் முதல் படைப்பாக நம்ம கழுமரம் இருக்கிறது மனசுக்கு ரொம்ப பெரிய ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தருது. நிறைய படைப்புகள் அவருடைய கம்பெனியில் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து வாய்ப்புகள் தருவார். அவருடைய கம்பெனினாவே நல்ல படைப்புகளை இது மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்றவங்களுடைய கனவை திறமையானவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் your bakers production Krishnaraj சாரோடைய மனசு. முதல் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம், யூ சான்றிதழ் பெற்றிருக்கு. இந்த படம் வந்து கண்டிப்பாக திரைக்கு வர இருக்குது. எனக்கு சின்ன சின்ன குறும்படங்கள் எல்லாமே நீங்கள் கொடுத்த பெரிய ஊக்கம்தான் இன்றைக்கி ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கு ரொம்ப பலமாக இருந்துச்சு. இது போல் அடுத்தடுத்த கதைகளும் நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யதார்த்தமான படமாக. ஒரு படம்னா நம்ம அப்படியே பார்த்துட்டு அதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா அடுத்த படத்தை பற்றி பேசிட்டு போகிற படமாக இருக்காது. மனசுக்குள்ளே பதியும். சில அந்த மாதிரி காட்சிகள் தான் நான் வச்சுருக்கேன். பதியணும்னா அதை நான் பார்த்தவனாக இருக்கணும், அதை உண்மையாக இருக்கணும். அதில் எந்த ஒரு சொல்லப்போனால் இந்த படம் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட். இது மாதிரி ஒவ்வொரு கண்டென்ட்டுமே என்னோடய படங்களில் இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும். எதையும் எடுத்தோம் அப்புறமா அடுத்தது காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்காது. இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். பெயின்ஃபுல் ஃபிலிம் மேக்கர் இந்த படத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். விரைவில் திரையில் எனக்கு என் மகளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்திருக்கேன், அதே மாதிரி என்னுடைய அடுத்த கட்ட முயற்சி டைரக்ஷன் கண்டிப்பாக.